Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி மூன்று பதினொன்று. கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய நினைவுகளும் அவருடைய ஆலோசனைகளும் நித்திய காலமாகவும் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். எனக்கு ஆலோசனை சொல்ல யாரும் இல்லையே, நான் முன்னேறுவதற்கு என்ன பண்ணுவது என்று இருக்கிறீர்களா? தேவன் சொல்லுகிறார், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உங்கள் வழிகளும் அல்லவென்று சொல்கிறார். நாம் யோசிக்கிற காரியங்கள், நாம் நினைக்கிற காரியங்கள் எல்லாம் மேலோட்டமாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய யோசனைகள் நினைவுகள் அப்படி இல்லை. அவர் ஒவ்வொரு விஷயத்திலும் ஆராய்ந்து செயல்படுகிறவர். நாம் வாழ்வதற்கும் ஒவ்வொரு காரியத்தை செயல்படுவதற்கும் ஆலோசனை தேவையாக இருக்கிறது. நீங்கள் கூட இன்றைக்கு சொல்லலாம், எனக்கு ஆலோசனை சொல்ல யாரும் இல்லாததனால் நான் இப்போது தவறான வழிகளில் போய்க் கொண்டிருக்கிறேன், எனக்கு என்ன செய்வது என்று கூட தெரியவில்லை என்று நினைக்கிறீர்களா? தேவன் உங்களுடைய நினைவுகளை அறிந்தவர். அவருடைய கரத்தில் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து விடுங்கள். நித்திய காலமாக உங்களுக்கு ஆலோசனை தருபவர். அவர் உங்கள் இருதயத்தின் நினைவுகளையும் அறிந்தவர். எதற்காகவும் கலங்காதீர்கள். தேவனை உங்கள் இருதயத்தில் முழு மனதாக ஏற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் எதிர்காலங்களை ஆசீர்வதித்து பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.